எனக்கு வந்து இது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் பொங்கல்னு சொல்லணும். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே பொங்கல் நாளில் வந்து தமிழ்நாட்டு ரசிகர்கள்னு சொல்ல மாட்டேன், என்னோட தெய்வங்கள்னு சொல்லுவேன். அவங்க வந்து எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாங்க உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தின் மூலம். 30 வருஷமாக வந்து அவங்களோட ஆசீர்வாதத்துலேயும் தயவுலையும் வந்து நல்லபடியாக என்னோட வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. மறுபடியும் இந்த மதகஜராஜா இந்த பொங்கலுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. மதகஜராஜா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷம் முன்னாடி எடுத்த படம். நாங்கள் என்னை பொறுத்தவரை இது ஒரு கும்பமேளா தள்ளி வந்திருக்கு. போன கும்பமேளாவுக்கு வர வேண்டிய படம் இந்த கும்பமேளாவுக்கு வந்திருக்கு நான் சொல்லுவேன். இதுக்கு வந்து ரசிகர்களாகட்டும், பொதுமக்களாகட்டும், மீடியா, பத்திரிகையாளர்கள், ரிவ்யூவர்ஸ், படம் பார்த்துட்டு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்து கருத்து சொன்ன மக்கள், ரசிகர்கள் அனைவரும் வந்து என்னுடைய சிறந்தார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். அதாவது எனக்கு வந்து 2 நாளாக வந்து என் ஒய்ஃப் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, கண்ணில் தண்ணி கண்ணீரோட தான் இருந்தேன் நான். ஏன்னா அந்த ரிசப்ஷன்லாம் பார்த்து, அதாவது கிட்டத்தட்ட 100க்கு 100% வந்து ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ வந்த படம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதான் முதல் படம். என் படம்னு நான் சொல்ல, மொத்தத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவாக படம் பார்த்தவங்க எல்லாருமே பார்த்து அந்த படத்தை பார்த்து ரசித்து நல்ல விதமாக கருத்து சொன்ன படம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மதகஜராஜா தான் ஃபஸ்ட்டு நான் சொல்லுவேன். ரொம்ப சந்தோஷம். இந்த பொங்கல் கொண்டாட்டம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்னோட யூனிட்டுக்கு மட்டும் இல்லாமல் மெயினாக தேட்டர் ஓனர்ஸ், விநியோகஸ்தர்கள், திரையுலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மதகஜராஜா ஒரு இனிய பொங்கலாக இது அமைச்சு கொடுத்துருக்கு. நான் வரும்போது கமலா தேட்டர்ஸ் பார்த்தேன், ஃபுல்லாக இவ்வளோ காரு நிறுத்த இடம் இல்லாமல் பைக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. மதகஜராஜா மட்டும் இல்லாமல் இந்த இது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன எல்லா படமும் மாபெரும் வெற்றி பெறணும்னு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப மறுபடியும் மறுபடியும் ரொம்ப நன்றி. ஏன்னா வெள்ளிக்கிழமை மறுபடியும் வந்து உங்களெல்லாம் சந்திக்கணும்னு நான் இருக்கேன். அப்போ ரொம்ப விலாவரியாக நம்ம பேசுவோம். இந்த நேரத்தில் இந்த வெளியிட்ட இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஒரு 3 பேரை பற்றி நான் சொல்லணும். ஒன்று நான், ப்ரொடியூசர் திரு மனோகர் பிரசாத் அவர்கள், அப்புறம் திருப்பூர் முனி சுப்பிரமணியன் சார், அப்புறம் திரையுலக பெரியவர்கள் எல்லாருமே கூடி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் முயற்சி எடுக்கலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு இருந்த நேரத்தில் வந்து நான் சொன்ன ஒரே வார்த்தைக்காக முழு நம்பிக்கையுடன் என்னை நம்பி இந்த படத்தை வெளியே வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி செய்த எனது மதிப்பிற்குரிய என் அண்ணன் திரு ஏசி சண்முகம் சார் அவர்கள், ஏசிஎஸ் அருண் அவர்கள், எல்லா வகையிலும் அதுக்கு உறுதுணையாக இருந்த மதன் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து thanks சொல்லிக்கிறேன். இந்த வெற்றியில் எனக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கோ அதே அளவு பங்கு அவங்களுக்கு இருக்குது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், தமிழக மக்களுக்கும் ரசிகர் பெருமக்களுக்கும் எனது சிறந்தார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.